அதே உடம்பு
ஓய், இந்த மனுஷன் மாதிரி எனக்கு எப்படி அடிக்குது?
வெடி அடிக்க 500 ரூபா காய் எடு மரியாதையா.
என்ன மனுஷா? ஓ ஓ வந்து
அப்பா வந்துட்டார், அப்பா.
காசு ஓட்டனா
வேண்டாம், வேண்டாம்.
வாய் வைக்கிற
இல்லப்பா, இல்லப்பா, அடிக்காங்கப்பா, அடிக்காங்கப்பா, அம்மாவுக்கு அடிக்காங்கப்பா, அம்மாவுக்கு அடிக்காங்கப்பா.
உன்னை அனுப்பிக்காரன் நீ வெளிநாட்டுக்கு.
Welcome to Qatar. வாங்க, முதலாவது வேலையை கக்கூஸ் கழுவு வாங்க போ.
நல்ல வேலை நல்ல வேலை வந்து வந்து கக்குஷோட ஒரு வேலைக்கு விடுறாங்க என்ன கொண்டு.
ஆ இங்கே வா, பேனை பார்.
ஐயோ, என் பையன் கண் தெரிகிற ஒரு கொடுமைடா நமக்கு. அங்கே ஒரு பொறியாரண்ட தொல்லை ஒரு பக்கம், இங்கே போடுற தொல்லை ஒரு பக்கம். நமக்கு
அதே உடம்பு
ஓய், இந்த மனுஷன் மாதிரி எனக்கு எப்படி அடிக்குது?
வெடி அடிக்க 500 ரூபா காய் எடு மரியாதையா.
எனக்கிட்ட இல்லை மனுஷா, நீ நேற்று எடுத்து போனேன் மனுஷா.
எனக்கு இப்போ வேணும், நான் இப்போ குடிக்க போகிறேன்.
நான் என்ன காலை கிடக்குறேன் பித்தாள உனக்கு கிட்ட வச்சு தரதுக்கு.
ம் நீ உண்ட அம்மாயிட்டு அப்பன்ட்டு யாரு நான் வேண்டிட்டு வாடா, காசு வேண்டியது எனக்கு.
அவிய யார் கொடுப்பாங்க எடுத்து கிடக்காங்க இந்த மனுஷன் செய்கிற பாத்தியா கதையை.
யாரு கொடுக்குறா? கொப்பம் கல்ல நல்லா கள்ளம் தானே, அவன்கிட்ட வேண்டிட்டு வாடா. எனக்கு இப்போ 500 ரூபா காசு வேணும் குடிக்க போகிறது சொல்லிப்பட்டேன் நான்.
இப்போ இல்லை மனுஷன் என்கிட்ட காசி.
இப்போ இல்லை காய்க்கா நீ பிச்சை நாடு தான் இப்போ 500 ரூபா காசு வேணும் எனக்கு.
நானங்க விக்கெடு, நானங்க விக்கெடு போகிறேன்.
ரெண்டு ரெஸ்பெக்ட் தெரியாம தான் உன்னை கல்யாணம் கண்ணு. நீ நம்ம உனக்கு வாழ்க்கை கொடுத்தேன் பார்த்தியா நான். உண்ட அம்மா காலில் கெஞ்சினா உனக்கு வாழ்க்கை வந்தேன்.
எனக்கு
நீ ஏன் யோசிச்சு பாரு.
நீ வாழ்க்கை இல்லாட்டி வேற வழியால வந்திருக்கும் வாழ்க்கை.
ஓ நீ பாயை பொத்து வெளுத்து போடுறேன் நான். இப்போ நீ காசு திருப்பி தர மாட்டியா?
என்னடா காசு இல்லை மனுஷா.
காசு தராட்டி சாமான்லாம் உடைச்சறியும் நான்.
கடவுளே, 10,000 கதிரது
சாமான்லாம் உடைச்சறியும். 10,000 காசு இப்போ காசு வேணும் 500 ரூபா மரியாதையா.
என்னடா இல்லை மனுஷா, காசு இருந்தா தானே நான் தருவேன்.
உங்களுக்கு இன்றைக்கு
எங்கட அண்ணாட்ட அண்ணாட்ட சொல்லுவேன் நான், கட்டாயம் சொல்லுவேன் அண்ணாட்ட.
காசு தராட்டினா கொத்தி போடுறேன் ஒன்றா. அண்ணன் ஆறு இந்த அண்ணன்ட மண்டை வெடிக்கும். அவன்ட மொட்டை என்ற மண்டை, அந்த மொட்டை மண்டை மண்டை தானே, மொட்டை என்ன மண்டை தூளாக்குவன்.
அண்ணாட்ட சொல்லுவேன் கட்டாயம்.
நான் இப்போ போகிறேன்டி வெளியே வீட்டை விட்டு.
நீ போ,
நான் ஒரு மணி தான் வருவேன், காசு இல்லாட்டி உண்ட சவம் தொங்கும் இதை கட்டி போட்டு.
இங்கே நீ வெளியே விட்டு போ.
ஆ
நான் எந்த பொடியனை எனக்கு வளர்க்க தெரியும், நிம்மதியாக இருந்து.
கொத்தி போடுறோம், கொத்தி போடுறோம் உன்னை நான்.
நான் நிம்மதியாக இருந்து வளர்ப்பேன்டா பொடியனை.
ஆற நான் பத்த ஃபுல்லாக அடிக்கணும்.
ஓ உள்ளேண்டா நானும் பெத்த உள்ளானி, நான் நிம்மதியாக வளர்ப்பேன்டா உள்ளே.
அது
நீ போ வெளியேறி.
நான் சொல்லிப்பட்டேன், திருப்ப திருப்ப காய்க்கா என்னட்ட, திருப்ப திருப்ப கதையா என்னட்ட, மரியாதை காசு அடி.
பொம்பளைகிட்ட காசு கேட்குற ஆம்பளை நீ ஆம்பளையா?
நான் உழைக்க போக மாட்டேன்டி. நான் எப்படி எப்படி திட்டேன்டி?
முதல் நல்லா தானே செஞ்ச நீ.
ஏ நான் இப்போ நல்லா தான் இருக்கேன் நான். எனக்கு காசு தானே.
நீ நல்லா இருக்கியா? இப்போ சைல் காட்டி திரிகிறா, உழைக்காளி சைல் காட்டி திரிகிறா.
நீ இப்போ வேலைக்கு போ, நீ வேலைக்கு போ, நீ வேலைக்கு போ. நீ வீட்டை நிற்கத.
நான் போவேன் வேலைக்கு. இது ரெண்டா உள்ளே நான் பார்க்கத்தானே போகணும்.
நீ இன்றைக்கு வேலைக்கு போய் எனக்கு காசு தரணும் சொல்லிப்பட்டேனா?
நான் தர மாட்டேன் உனக்கு.
நான் வேலைக்கு போக மாட்டேன். நீ இப்போ வேலை போல உன்னை முழிச்சாமனே கொத்தி எறிவேன் நான். இப்போ உடுக்களுக்கு முழிச்சாமனை பறக்க வேண்டாம் கதிரையெல்லாம்.
நான் போக மாட்டேன் வேலைக்கு, நான் வீட்டில்
உனக்கு அடிக்கும் அடி சாவறதுக்கு உனக்கு நான் உனக்கு உனக்கு வீட்டை விட்டு பலிக்கிற முடி
அடிப்பா நீ. ஓ
வேண்டாம் மரியாதைக்கு நான் உன்னை கல்யாணம் பெரிய விஷயம். நீ காசு தர அழுகிறது.
இன்றைக்கு போயிட்டு இன்றைக்கு சாரி ஒருத்தோட்ட அடிச்சு தான் உன்ன பார் நேரம் நின்றேன் அவ்வளவுக்கு.
நான் இங்கே எங்கட அண்ணன்ட விட்ட நிப்பேன் நான்.
உண்ட அண்ணன்ட தலையை உடைப்பேன் நான் அவன்ட ஞாயிறு அவன்ட மண்டேண்டே.
ஏன் அவனு நல்ல பால் குடிச்சு வளர்ந்த அண்ணன் தான் அந்த அண்ணன்.
ஆறு உண்ட அண்ணன் கழுத தம்மாங்கன்.
பாப்பம்மா அவனும் பால் குடிச்சு வளர்ந்த அண்ணன் தான்.
உண்ட அண்ணனு தானடி, உண்ட அண்ணனு தானடி, உண்ட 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 அண்ணனு தானடி மனுஷிக்காரி அடிச்சோல் ஓட்டு முந்தின அது மண்டோடைய அவனுக்கு முக்கனுக்கு.
இன்னும் பால் குடிச்சு அவன் ரிசாட்டிலே காட்டு பாப்போம். அது அடிச்சாலும் அது நல்ல குடும்பம்.
நீ கதையாதே, நான் போகிறேன் இப்போ சரியா? நான் போகிறேன் அவ்வளோ சொல்லுவேன். 500 ரூபா எடுத்து வச்சுக்கோ, நான் வருவேன் வந்து.
500 எனக்கிட்ட இல்லை பாப்போம்மா, அது பாப்போம்மா.
பொத்து பொத்து வாய வாய பொத்து வாய பொத்து வாய பொத்து பாரேன் நான்.
நானும் விட்டு கொடுக்க மாட்டேன். ஏண்டா நானும் உழைக்கிறேன்.
நான் பாரேன் பைத்தி.
மகன் எங்க வைத்தானு தெரியலாட்டி வந்து என்ன கூட்டிட்டு போவான் மாமா. அந்த அண்ணன்ட்ட விட்டு நான் போகிறேன். எனக்கு இல்லை அவனோட இருந்து வாழ்றதுக்கு. ரெண்டு அவன் கதிரையெல்லாம் உடைச்சி இந்த பாட்டாவெல்லாம் அத்து அவன் பொட்ட பாட அவன் கொடுமை செஞ்சு விட்டான். இங்கே கதிரையெல்லாம் இப்படி கிடக்கண்டு. இப்போ கதிரை வாங்கலாம், அவனோட காசு இருக்கா கதிரை வாங்குறது? அந்நேரம் உழைச்ச உழைப்பில் வாங்கின கதிரை அது.
அம்மா அம்மா
ஓய் வாமா வா.
என்னம்மா
ஒன்றே இல்லைம்மா வாங்க.
என்னம்மா முகமெல்லாம் டல்லா இருக்கு?
சரி ஒன்றே இல்லைம்மா.
ஏ கண்ணெல்லாம் சிவந்திருக்கு, என்னங்க என்னம்மா இது? அதெல்லாம் உடஞ்சி கிடக்கு.
இந்த மனுஷன் அடிச்சு போட்டு போயிட்டான்மான். இந்த கதிரையெல்லாம் உடைச்சு போட்டு போயிட்டான்.
அப்பா எங்க போயிட்டாரப்பா?
அவன் போயிட்டான், துளைஞ்சி தான் போறாடு, திரும்ப வருவான்.
என்ன பிரச்சனை, என்ன நடந்து?
அவன் காசு 500 ரூபா கேட்டான், காசு இருக்கா?
கடவுளே, சோரப்பா தூளா போய் கிடக்கு கதிரையெல்லாம்.
வீடு வைக்கிறதுக்கு ஒன்றே இல்லை, கார் கிடக்குறேன் பித்தாள்.
என்ன பிரச்சனை? அவர் என்னத்துக்கு காஜா? அவர் எந்த நாளும் அவர் குடிச்சு தர்றான்.
என்னத்துக்கு கொண்டு ஏரியா
எனக்கு கோவம் வருது. நம்ம அப்பாட்ட ஒன்றும் கதைக்கல, அதான் பெரிய பிரச்சனை இருக்கு. உங்களை போட்டு அப்படியே அடிச்சு அடிச்சு துன்பப்படுத்துற.
நமக்கு அவன் தேவையில்லம்மா.
சி
இப்படி கொடுமைப்படுத்துகிறோம் என்னத்துக்குமா?
என்ன மனுஷன் அவர்? ஒரு பொம்பளைக்கு போய் கையை வச்சு சி
நான் ஒன்று நான் வளர்த்து ஆளாக்குவோம்மா, படிப்பிப்பேன்.
சி வேற இப்போ கதிரையெல்லாம் உடச்சிருந்துக்காரு. இப்படிப்பட்ட ஆள்றா அவரு.
இந்த பொடியம் பசிக்கு பசிக்கன்ட்டு திரிஞ்சோம் சமைச்சு தாம்மா சமைச்சு தாமான்ட்டு. முந்தநாத்து கந்த காசை தூக்கி தோடி புல்லு பிடுக்க போனான் காசை.
எங்கடா போய் கதிரையெல்லாம் உடச்சி விட்டாரு.
சரி, கண்ணாடியெல்லாம் உடஞ்சி கிடக்கு.
அந்நேரம் நல்லா தான் இருந்தேனம்மா. அந்நேரம் உங்களுக்கு தெரியும், அந்நேரம் நல்லா தான் இருந்தோம் என்னோட. இப்போ அவனுக்கு எங்கே போ என்ன நடந்தேன்டா அவனுக்கு தெரியவில்லை. நிகரில்லை அவன் திரியிறான்.
இப்போ என்ன வெளியே போய்க்கிறப்பா?
வார நேரம் 500 ரூபா கேட்டான். என்ன தெரியும் 500 ரூபா? நான் கோர காசு கேட்டு அண்ணன் எத்தனை நாளைக்கு எனக்கு தர காசு? முந்த நாத்து புல்லு பிடுங்கி வச்சிருந்த அந்த சட்டிக்குள்ள கொண்டு வச்சேன். அரிசி அரி குருணை கொஞ்சம் கிடந்த தாட்டு வச்சா பக்கம் எடுத்து.
எடுத்தாரு என்ன?
ஓ நான் தேடின கிடந்து.
மாமா வரலையே. மாமா வந்திருந்தா சண்டை ஒடிக்க ஒடிக்க மாட்டாரு.
இந்த இவன் நெடு காசு கேட்கா மகன், இவன் காசு கேட்கறதுக்காண்டி தானே அங்கட அம்மா அப்பா கட்டி வச்சவனா பாருமான். இவன் இப்போ நீ கொடுமைப்படுத்துறான். அந்நேரம் பூனை மாதிரி இருந்தோமா, இப்போ பாயுறான் உண்டு.
இந்த அப்பா மாற எப்படி தாண்டா பாய் சரியான இதாக கிடக்கு. போட்டு அம்மாவுக்கு அடிச்சு அடிச்சு இங்கே கதிரையெல்லாம் உடைச்சிட்டாரு. மாமா வரலையே. மாமா வந்திருந்தா அவரை குரல் பிடிச்சி அடிச்சுப்பாரு.
மாமாட்ட சொல்லியிருந்தா ஒரு இடுப்பு அங்கே தவண்டு நிற்பான்.
அவருக்கு மாமாவுக்கு மட்டும் தான் பயம்.
சொல்கிறல்ல நான் பயத்தில் குடும்ப பிரச்சனைக்கு மற்றவன்ட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறல்லம்மா நான்.
அதான் பிரச்சனை.
என்ன தேண்டாலும் நல்ல வேளை பக்கத்தில் வீடுகள் இல்லை இந்த இதுகள் பார்க்குறதுக்கு.
நேற்று நான் சாப்பிட்றதுக்கு வச்சிருந்த 250 ரூபா காசை எடுத்துட்டு போயிட்டார் அப்பா. நான் ஒன்றும் பேசிக்கல நிலைமையில் இருக்கேன்.
ஐயையோ வகுப்புக்கு என்ன நேரமா காசுக்கு?
நான் இங்கே வகுப்பு போய் 20 ரூபா 10 ரூபான்னு சேர்த்து வச்ச காசை ஏன் அடிச்சுட்டு போயிட்டார்.
ஐயோ
இந்த குடிக்கிறாள் என்ன பிரச்சனை தெரியாது இவருக்கு. சி
அத்தையா அவன் குடிக்கிறவனோள் அப்படிதாம்மான் பானைக்கு அட்டி கொண்டியும் வைக்க விட மாட்டானு தெரியுமா? வேலைஞ்சு நல்லா குடியன் உழைவேனே உழைச்சி குடியன்.
இங்கே நான் அந்த பிஞ்சு சட்டையோட திருடுறேன்னா ஒரு புது சேட்டு புது ரவுசரோட திருடுறாரு.
ஐயோம்மா இஞ்சாருமான் பாட்டா பாட்டா அப்படி பிடிச்சி விட்டுதான் பார்த்தியா
ஒரு இது இல்லாத ஆள்றப்ப அவரு. வாட்டா அந்த கண்ணாடியெல்லாம் உடஞ்சி கிடக்கு, இங்கே கதிர் உடஞ்சி கிடக்கு.
பாரு. ஒரு சக்கி கட்டைக்கு வழி இல்லை, நடந்து ராத்த கொடுத்து திரியிறான். 8-9 மணி தான் பாரு வந்து குடிச்சிட்டு காசு அடுத்த காசு காசு பொரியல் என்னடா பொரிக்க வைக்கணும் அது பாக்கி பொரியல் பொரியல் பொரியலாட்ட இருக்கா இந்த மீமாக்கி வரைக்கும் பொரிச்சு வைக்கிறது கிட்ட பாக்கி.
குடிச்சு குடிச்சு என்னது தான் செய்வாங்க? பொரியல் பொரியல் எல்லாருக்கும் குடிக்கிறது காசு.
ஓமம்
அவர் உழைச்சி சாப்பிட்டா அவருக்கு என்னடா பசி?
அது
உழைச்சி சாப்பிட்டா தானே உடம்புல நான் ஒட்டும்.
குழம்பு பொரிய இங்கே இருக்கா எனக்கிட்ட.
ஏன் தான் இந்த அப்பா பிடிக்காருன்னு தெரியல.
ஓ
நான் எதுவும் கழிக்க போனா எனக்கு அடிப்பாரு.
இனிமா சமைச்சு கொடுத்தா காலமெல்லாம் பெய்து நான் எனக்கு அடியுமாங்கிற அடியுமாங்கித்தான் நல்லா பாட்டா அமைஞ்சு தண்டா கதிரையும் பெய்து.
டேய்
என்ன மனுஷா? ஓ ஓ வந்து
அப்பா வந்து அப்பா வந்து
வாஞ்சி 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 வா
ஏ சொல்லு மனுஷா சொல்லு.
என்னப்பா
பயமா இருக்கு.
வாஞ்சி வாஞ்சி வா.
விடு விடு ரெண்ட மானோடு ரெண்ட மான கை வைக்க கூடாது. விட
என்னப்பா
இந்த மான விடு
விடுங்கப்பா.
விடு விடு, என்ன விடு கொஞ்சம், என்ன விடு கொஞ்சம்.
விடு விடு ரெண்ட மான விடு.
நீ பள்ளிக்கு போறனியாடா நீ?
ஓ பள்ளி போன ரெண்ட மான் போன பள்ளி விடு.
ஆமாப்பா இப்போ போயிட்டு வந்தப்பா.
அப்பா குடிக்கிறதுக்கு காசு வெட்டணும்.
இப்போ போயிட்டு வந்தோம்.
ரெண்ட மான் ரெண்ட மான் எட்டமானுக்கு கை வைக்கியா?
அப்பா குடிக்கிறது காசு ஆட்டனா குடிக்கிறது காசுடா.
கை போ போ போ.
நீ விடு, நீ விடு, என்ன இதுல வராது, நீ குறுக்க குறுக்க வராது.
ரெண்டம்மானுக்கு
இல்லப்பா, விடுங்கப்பா. அப்பா இல்லப்பா
வாம்மா, வா வா, நான் போவோம், வா வா போவோம், வா போ வா போ
உன்னை நான் உன்னை பள்ளி போஞ்சேனடா, நான் உன்னை பள்ளி போஞ்சேனடா. அப்பா கஷ்டப்படுத்திட்டாரு, குடிக்கிறது காசு இல்லை.
வா போ.
எப்ப நீ அதை யோசிக்காடா நீ.
இல்லப்பா, காசு இல்லப்பா, இருந்த காசு இருந்த போற
அப்பா அப்பா குடிக்கிறது கஷ்டப்படுறாரு.
ரெண்டம்மா விடு.
அடிக்காப்பா.
ரெண்டம்மா சாப்பாடுலாம் கிடக்கா.
விடுங்கப்பா, அடிக்காப்பா, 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 அப்பா அப்பா அடிக்காப்பா, அடிக்காப்பா.
ரெண்டம்மா ஏய் இரும்பு கம்பி இரும்பு கம்பி இரும்பு கம்பி விடு விடு. ரெண்டம்மா இரும்பு கம்பி வை வை கம்பி வை கம்பி வை.
பொத்து வாயே,
மனுஷா உண்ட காலையில் நான் உளுந்து போகிறோம். பொடியனை விடு பாப்போம், பொடியனை விடு.
பொத்து பொத்து வாய 500 காயம் இருக்கு.
500 ரூபா இப்போ இல்லையா மனுஷா? எங்கே வரேன் நான்?
நான் உன்னை கல்யாணம்
அல்லப்பா அல்லப்பா, அடிக்காங்கப்பா, அடிக்காங்கப்பா, அடிக்காங்கப்பா.
அவனுக்கு அடிக்க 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 பாவம் அடிக்க.
ஆ ஆமா அடிக்காங்க.
வாய பத்து வாய பத்து. நான் இப்போ என்ன சொல்லிட்டு போனேன்னா, குடிக்கிறது காசு இல்லை எனக்கு, குடிக்கிறது காசு இல்லை. உன் அம்மாட்ட விட கேட்டு குடிக்கிறது காசு, குடிக்கிறது எவ்வளோ காசு இல்லாட்டனா
இல்லப்பா, அடிக்காங்கப்பா.
பொடியனோடு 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 பாவம். வா போவோம் நம்ம இல்லாட்டி வா போவோம் நம்ம.
பொடியனூர்ல இங்கே வாங்க ரெண்டு பேரும்.
அம்மா அடிப்பாருப்பா, அம்மா அப்பா அடிப்பாரம்மா.
ஓ
அவள் தான் அவனை கெடுத்து வச்சுக்காள். படிக்கணும் படிக்கணும், நீ படிச்சு நீ உருப்படுற நீ ஆடா. நீ
அப்பா அப்பா அப்பா, நான் படிச்சு நல்லா அவங்கள காப்பாற்றுவேன் அப்பா.
எங்கட மான் படிப்பான்.
அப்பா
அடி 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 அடி.
படிக்கிற கதை நீ என்னடா கதையா படிக்கிறாரு, படிக்கிற கதையா நீ என்னட்ட?
ஏப்பா சும்மா குடிச்சு குடிச்சு இப்படி உடம்ப கிடைக்கிய நீங்க?
ஆறு என்னடா எனக்கு வாய் வைக்கா நீ?
என்ன உடம்ப எடுக்க வேண்டிய பண்டு குட்டிமா இருக்கான். விளைஞ்சு விளைஞ்சு யாரத்துலையும் நல்லா
எனக்கு வாய் வைக்கிற,
இல்லப்பா இல்லப்பா, அடிக்காங்கப்பா, அடிக்காங்கப்பா, அம்மாவுக்கு அடிக்காங்கப்பா, அம்மாவுக்கு அடிக்காங்கப்பா,
ஓச்சோப்புலேயும் திண்டு
எனக்கு வாய் வைக்கிறாள் பொம்மை, எனக்கு வாய் வைக்கிற. நான் தெரியும் தானே, நான் குடிச்சேன்டா யாருன்னு பார்க்க மாட்டேன்,
கம்பெரிக்கிற கோலம்
அடிக்காங்கப்பா, அம்மாவுக்கு அடிக்காங்கப்பா,
யாருன்னு பார்க்க மாட்டேன்.
கம்பெரிக்கிற கோலம்.
நான் ஊருக்கு கதை கேள்விப்பட்டு தானே வந்தேன். நான் அவள் கதைக்காள் எனக்கு உண்ட மாமி உண்ட அம்மை அவள் என்ன நினைக்காள்? அவள் கிழவி, அவள் கிழவி, அவளோட மண்டா நான் உடைப்பேன்.
அவன் சாய்ப்பான நடு அடிச்சா எனக்கு சாய்ப்பான
நான் அவளோட மண்டே கிழவிடே.
எங்களுக்கு விழாதுக்கு நடங்கிற அண்ணன் எங்களுக்கு ஒரு கை அடி வச்சு.
உன்ன அண்ணன் அடி, உன்ன அண்ணன் அடி
ஓ
அடிக்காங்கப்பா.
பார்த்து கிழவி உண்ட அம்மா உண்ட அம்மா மாதிரி உண்ட மாமி அவளோட தலையை உடைப்பேன்.
பாத்தியா பொடியண்டா கழுத்தை நான் நெசி வாடுது.
நான் குடிச்சேன்னா யாருன்னு பார்க்க மாட்டேன்.
பாத்தியா பொடியண்டா கழுத்து நெசிய கொலையா
டேய் நீ எங்கடா பள்ளி போற நீ?
என்ன நடந்து
உனக்கு எத்தனை வயசுல உனக்கு? உனக்கு எத்தனை வயசுல உனக்கு?
15பா.
அப்பா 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 அப்பா
15 வயசுல நீ பள்ளி போயிடா ஏப்ரா, பள்ளி போயிடா ஏப்ரா, நீ பள்ளி போயிடா ஏப்ரா.
அப்பா அடிக்காங்கப்பா, அப்பா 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 அடிக்காப்பா, அப்பா இல்லப்பா, வேலை போலப்பா.
இண்டையிலேருந்து நீ வேலைக்கு போகணும் சரியா? அவனை விடுறி, உன்னை கொண்டு நல்ல ஒரு கொம்பனியில வேலை சேர்த்துடும்.
அப்பா
விடி, உடுப்பை காட்டு, உடுப்பை காட்டு, உடுப்பை காட்டு.
அப்பா 15 வயதுல வேலை எடுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்கப்பா. 15 வயதுல அப்பா எடுக்க மாட்டாங்கப்பா.
நான் சேர்த்துடுறேன், உடுப்பை காட்டுறான்,
உடுப்பங்கடா உடுப்பங்கரி நீ பத்த வச்ச
அப்பா
உடுப்பை காட்டு.
உடுப்போனி பத்த வச்சு போடா உடுப்போனி 15 உடுப்பை போட்டு பத்த வச்சு போடாண்ட புள்ளையில உடுப்பு.
உன்னை கொண்டு சேர்த்துக்காரன் வேலைக்கு, உன்னை அனுப்பிக்காரன் நீ வெளிநாட்டுக்கு, உன்னை அனுப்பிக்காரன் ஏஜென்ட்டுக்கு இப்போ எடுக்கண்டி போடு. ஹலோ அண்ணன், ஓ என்னடா என்ன மனுஷி எனக்கு கொஞ்சம் சின்ன வருத்தம் பண்ணேன். அதனால மனுஷன் கொஞ்சம் முன்னாடி அனுப்பணும். ஓ நான் உழைப்பேன், நான் உழைக்க
இந்த பொடியனை போட்டு எப்படி வைக்காண்டு வாரு பொடியன். ஆ எந்த மகன் அப்பா, எந்த கடவுளே, இந்த வாங்கித்தான் தண்ணி எடுத்து அப்படே. இந்த வாங்கித்தாங்கப்பா தண்ணி வாங்கிக்கோ.
அடிச்சாடி செத்து போய் நான் செக்கினேன்.
கடவுளே என்னப்பா அது?
தம்பி தம்பி தம்பி
தம்பியா? தம்பி நான் நான் அப்படிதான் அடிப்பேன் தள்ளி.
தம்பி
தம்பி மயங்கி எனக்கு சாப்பாடு மயக்கத்தில் போட்டான், சப்பி போட்டான்.
தம்பி தம்பி எடுத்து தம்பி உடம்புப்பா உடம்பு உடம்பு சோறு என்ன சோறு மயில் உடுப்புடா உடம்புடா சிக்கிறேன்.
பொடியனை பார்த்து படுத்துற
ஆறு உன்னை நான் வெளிநாட்டுக்கு அனுப்பண்டி. உன்னை
இவனாதான் இந்த பொடியன் மெலிவு போலாம்.
ஆறு இவனா இவன் இவன் அவன் அம்மையை போல உன் அம்மையை போல அவன் நாய்.
அவன் சென்று குடிச்சிட்டு நல்லா கொழுப்பு கொட்டு மாதிரி வாரான். அந்த பிள்ளைய கூட சாவச்சான் அவன்.
டேய் நீ ஒரு கதையும் இல்லை, நீ செத்தாலும் சரி உன்னை வேலைக்கு தான் அனுப்புறேன் நான் உன்னை. நீ உன்னை படிக்கிறாசியா உனக்கு, படிக்கிறாசியா உனக்கு உனக்கு
பேய் குடிச்சிட்டோம் விடு பொடியனே.
சரி இது என்னங்கடி உன்னை அனுப்பிக்காரன் நீ வெளிநாட்டுக்கு, இவன் அனுப்பிக்காரன் நீ வேலைக்கு. நான் ஒரு ஆள் இல்லடி, நான் பொத்துடி வாய். ஹலோ ஏஜென்ட் சத்த. ஓ வணக்கம் ஐயா. ஓ இப்போ என்னன்னு சொன்னால் நான் வந்து கொஞ்சம் எனக்கு வருத்தம், கையால் கொஞ்சம் ஓ நல்லா உழைக்கிறேன் நான். முதல் 4000 5000 உழைப்பேன் டெய்லி. எனக்கு கொஞ்சம் ஏன் அவங்களுக்கு யாரோ மனுஷன் நம்மளோட மனுஷன் கொஞ்சம் வெளிநாட்டுக்கு போகிற வாழ்.
பொடியன் சாப்பாடு தூங்குறான்,
ஓ ஆள் ஒரு 10 வருஷம் அனுப்பி எடுப்பேன் வெளிநாட்டுக்கு. என்ன செய்கிற அவள் தான் இப்போ நான் தானே எவ்வளோ உழைச்சி கொடுத்து. இல்லை இல்லை எனக்கு வருத்தம் இல்லாட்டி நான் போய்ப்பேன் வெளிநாட்டுக்கு.
தூங்குறான் அப்படியே சாப்பாடு.
வாடா. ஓ இவ்வளோ தான் அனுப்ப போகிறேன் நான் வெளிநாட்டுக்கு. அனுப்பி வழங்க செத்தாலும் சரி அங்கே இருந்தாலும் சரியா. சரி அண்ணன் சரி அண்ணன் 5 லட்சம் காசு என் அக்கௌண்ட் போடுங்களா. இவ்வளோ அனுப்புறதுக்குரிய முழு வேலையும் நான் பார்க்கேன். ஓகே ஓகே நான் பைக்கேன்.
எங்களை அனுப்பி போட்டு நீ ஆம்பளைண்டு வீட்டில் இருந்துடக்கூடாது, இருக்கக்கூடாது, சொக்குலக்கமாய் பிரியக்கூடாது தெரியுமா?
நான் இருந்தாலும் இண்டிகாடி உன்னை காசு வர முடியும் மாதம் மாதம். நான் ஏஜென்ட்ட முழுதையும் காசு வச்சுக்கேன். உண்டா காசு முழுதும் எனக்கு தாண்டி வரும். நான் போகிறேன், நீ பலி கொடு.
உனக்கு வாரத்தை நான் பார்க்கத்தான் இருக்கேன், உன்னோட ஆட்டம் காட்டத்தை நான் பார்க்கத்தான் இருக்கேன்.
இன்றைக்கு நைட்டு குழம்பு போகிறேன், இன்றைக்கு நைட்டு குழம்பு போகிறேன், நீ பலி கொடு.
என் அண்ணன்ட வேலாம் சொத்து நான் பாப்போம் பார்ப்போம்.
இன்னொன்று காதை பொதி ஆடி பண்ண காதை பொதி.
ஆ
டேய் அம்மையை பலி கொடுறா, உடுப்ப வர்றா வர்றா.
சரிப்பா
நீ இன்றைக்கு தான் கூட அம்மையை கடைசியா பாப்பா வெளிநாட்டுக்கு போகிறான்.
பொடியனை எப்படி இருக்கான்ட்டு பார்த்தியா?
சரிப்பா.
இந்த பொடியனை போட்டு அடிக்கான், மெல்லிய பொடியனை போட்டு அடிச்சு தள்ளுறான். இனி இவர் அவர் ரெண்டு கதைக்கல, அடி தாங்க இல்லாம அவன் ரெண்டா நான் சொல்லுவேன்.
ம் ம் ஏம்மா உடம்புல நோவுமா அடிச்சு பசிக்குதும்மா.
ஆமாம் பார்த்தியா அந்த பொடியனுக்கு மகன் உன்னை தான் நான் பார்ப்பேன்.
ஆமாம்.
இப்போ உனக்கு ஒரு ரூபா காசு அனுப்ப மாட்டேன். அண்ணாட்ட சொல்லுவேன், தம்பியை நல்லா பாரு, பொடியனுக்கு நல்லா சேலமெல்லாம் போடணும், பொடியன் கிடந்து சங்கரமாக இருக்கா.
என்ன என்ன எதுவும் ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்கம்மா படிக்கிறதுக்கு.
ஓம்மா நான் சேர்த்துட்றேம்மா.
என்ன ஹாஸ்டலில் சேர்த்து விடுத்து போங்கம்மா.
நான் போய் ஒரு கடையை ஒன்று எடுத்துக்கொண்டு ஓம்மா நான் உங்களோட பேரு தாம்மா அனுப்புவேன் காசெல்லாம்.
இங்கே இருந்தால் படிச்சு சாவச்சு போட்டுறோம்மா.
உனக்கு அனுப்ப மாட்டேன். இப்போ எனக்கு ஓமா ஆமா போட்டு நடிப்பேன் நாடகம்.
சரி, என்ன ஹாஸ்டலில் சேர்த்து விடுங்கம்மா.
நான் அனுப்ப மாட்டேன் மனு காசு.
நான் ஹாஸ்டல்ல இருந்து படிக்கேன்.
பார்ப்போம்.
இங்கே இருந்து என்னால் கஷ்டப்படலாம்மா.
உனக்கு ஃப்ளைட் வந்து சரியா 8 மணிக்கு சரியா? கடைசியாக பார்த்துக்கோ இந்த ஏரியாவை.
ஓ கடைசா நீ சரி, கடைசாத நீ என்ன பார்த்துக்கோ, பின்காலத்தில் வந்து உன்னோட சேருவாண்டு.
இனி நான் தான் ராஜா, இனி நான் தான் ராஜா. என்னத்துக்கு காசு வரும், காசு வரும் சட்டை ரெண்டு எனக்கு. நான் ஏஜென்ட் நம்மளும் சொல்லி தான் ஏஜென்ட் மண்டே வரேன் பக்கம் முடிச்சிடான் முடிச்சிடான். பலிக்குடு பலிக்குடு போ, பலிக்குடு போ, வாடா
அம்மா போகாதங்கம்மா,
மகன் நான் கொஞ்ச நாளைக்கு நின்று விட்டு வரேன். எனக்கும் கவலையாக தான் மாதிரி.
போகாதங்கம்மா.
படம் எடுக்காத, படம் எடுக்காத. என்னடா உண்மை உழைக்க தான்டா போறாள் அவள். பயப்படுறா
அம்மா உங்களை விட்டு பிரிகிறேன் கவலையா இருக்கேம்மா.
அவனுக்கு பாசம் இல்லை, பாசம் பெற்ற உள்ள பாசம் இல்லை.
டேய் படம் எடுக்கா, வலிக்குடு நட அம்மையை கூடு வா. வெளிநாட்டுக்கு அனுப்புறேன்.
நான் தெளிவாக எடுப்பேன் ஐயா.
அம்மாவா?
சளி வரும், சளி வலிக்குடு
நான் சொன்ன தெரிஞ்சானே, ஞாபகத்தில் இருக்குதானே. வேலைக்கு காசு அனுப்புவான், இவன் பொத்தி பிடிச்சி திரிப்பான்.
ஆமா போகாதங்கம்மா, அம்மா போகாதங்கம்மா.
வா வா.
Welcome to Qatar. வாங்க வாங்க. இப்போ ரூமுக்கு போவோம் என்ன? ரூமுக்கு போவோம் வாங்க
அங்க
வாங்க வாங்க. இந்தா இருக்கு நம்ம ரூம், வாங்க. அப்போ உடுப்பெல்லாம் மாற்றிட்டு வாங்க என்ன? இதோட வேலையை எப்படி இதில் ஓகே. அப்போ பேக்கெல்லாம் வச்சுட்டு வாங்க என்ன? ஓகே. வேலை செய்வோமா? இன்றைக்கு தரமான வேலை ஒன்று இருக்கு உங்களுக்கு.
வேலை செய்யத்தானே வந்து எங்களை புள்ள ஊட்டிகளை பார்க்கறதுக்கா.
ஓ முதலாவது வேலையை கக்கூஸ் கழுவோம். வாங்க போ,
ஐயோ நாங்கள் எங்கட கழுவுனா அங்கே என்ன கக்குசி செய்கிற வேலை சொல்லல, சமய வேலைண்டானே சொன்னேன் அந்த ஏஜென்சி.
வாங்க கக்கூஸ் கழுவோம். அங்கே இதெல்லாம் இல்லை, எல்லாம் ஒக்கமே.
நான் கக்குசியோட ஏன்னா எனக்கு போய் நான் சமைப்பேன்.
அப்போ என்னதான் என்னது வந்த நீங்கள் இங்கே? ஆ என்னதான் என்னது வந்த நீங்கள்?
நான் பிள்ளைகள் வாக்குறேன் அறங்க விளங்குறேன் குறைவா இருக்கு எனக்கு.
ஆ ஓகே. இப்போ டாய்லெட் கழுவு தேவையில்ல, அங்கே வாங்க. சாமான் கழுவும் வாங்க, சாமான் கழுவும் வாங்க.
ஆமாம், சாமான்ட கொஞ்சம் கழுவுவேன்.
இந்தா தண்ணி, தண்ணி வாளி கிணறு இருக்காங்கள, சாமான் எடுத்துகிட்டு போந்தாய்.
ஆமாம்,
சாமான் எல்லாம் கழுவணுமா?
கழுவுவேன்.
இப்போ கழுவி முடிய அடுத்த வேலை சரியா?
நல்ல வேலை நல்ல வேலை வந்து வந்து கக்குஷோட ஒரு வேலைக்கு விட்றாங்க. என்ன கொண்டு வேலை ஆறால வந்தேன் நான்
சாமான் கழுவி முடிய இந்த குப்பை பிறக்கணும். அதில் இந்த வாழை நார்கள் கிடக்கு, அதை அள்ளி கொண்டு எறியணும். நல்லா இருக்கு கிணறு.
சம்பளம் ஒழுங்கா தெரியல.
சம்பளத்தை பற்றி கேட்கப்படாது. இவிடத்தை சம்பளத்தை பற்றி கேட்கப்படாது. ட்ரௌசர் வேலை அழுகுது.
பெரிய வெளிநாட்டுக்காரர்கள் கிணத்துலையா உண்டு என்ன கழுவ விட்றேன்.
அப்புறம் அதுக்கு நாங்கள் தான் பைப்பில் யூஸ் பண்ணுறோம்.
பைப்பு இல்லையா?
நீங்கள் இதெல்லாம் கழுவணும்.
ஐயோ என்ன கொடுமைடா இது நமக்கு.
கழுவு குயிக்கா, கை கழுவு குயிக்கா.
ஐயோ கழுவுறோம் ஐயா, கழுவுறோம்.
நீங்கள் ஸ்ரீலங்காவில் எப்படி இருந்தீங்களோ அதை விட இங்கே மோசமாக இருக்கும், சரியா? ம்.
அதுதான் ரெண்டும் உண்டாக்கி வச்சு கழுவிட்டு
ஏய் ஒழுங்கா கழுவு.
நல்லா கழுவோம். பளபளண்டு அடிக்குது.
ஒரு சம்பளம் தரமாட்டேன்.
நல்லா கழுவிருக்கோம். உங்களோட தண்ணி பளிப்பு இல்லை, ஒரு தண்ணிமா இல்லை.
இது இங்கே எல்லாம் குளோரின்.
இதுதான் உங்களுக்கு.
சரி சரி சரி, குயிக்கா குயிக்கா வா, குயிக்கா வா, குயிக்கா வா. அடுத்த வேலை இருக்கு, குயிக்கா வா,
ஐயோ என்ன கொடுமைடா இது நமக்கு.
குயிக்கா வா.
கொடுமை கேடு கட்ட கொடுமை.
டேய் வச்சு போடு, குயிக்கா வாடி.
வாரம் வாரம்.
மரியாதை
ஐயோ எங்க அங்கே வாட்டாவோட அமர்ந்தன் வாட்டான் போய் சரி.
உணவு வாட்டாதுக்கு நோக்கு. குயிக்கா வா, குயிக்கா வா, நான் இருக்கேன், குயிக்கா வா, குயிக்கா வா. சத்தம். ஆ இங்கே வா, பேனை பார்,
ஐயோ என் பையன் கண் தெரிகிற ஒரே
பேனை பார்.
கடவுளே, என்ன சோதனைடா எனக்கு. வேதனைக்கும் சோதனைக்கும் நடுவில் வந்து பூந்துது எனக்கு ஒரு இட பூதம் உண்டு சும்மா. இது என்ன இந்த பூதத்துக்கு நான் போய் இது குளிக்கிறேன் இல்லை நாட்டக்காரியம்.
ஏய் குளிக்கிறத பார்த்து கதைக்காத நீ.
கொஞ்சம் கொஞ்சம் அரைஞ்சி ஐயோ அது ஒரு அந்த எருப்புகள் அப்படியே தானா போயிடும். இப்படி கொட்டுனா
என்னது நீ முதலாளிக்கு அடிக்கிறது?
இப்படி கொத்துனா அடிக்கிறது இல்லை, அடிக்கல.
கையை மசாஜ் பண்ணு, கையை மசாஜ் பண்ணு.
நாக்கு என்ன பொம்பளை பிள்ளானே, நம்ம என்ன பொடியனை பிடிக்க போகிறோமா மசாஜ் பண்ணுறதுக்கு?
ஒழுங்கா பிடிடி.
ஐயோ அருவமா இருக்கு.
ஏய்
ஐயோ
அடுத்த
சரி.
என்ன நகையெல்லாம் தொடக்கூடாது நீ.
ஐயோ
இப்போ அடுத்த வேலை இருக்கு உனக்கு.
கொசோண்ட விட்டு வந்து நம்மளை போட்டு.
ஆ வேர் இருக்குது இல்லை உனக்கு, என்ன பிரச்சனை? வேர் இருக்குது இல்லை. வா, அடுத்த வேலை இருக்கு, அடுத்த வேலை தாரம் வா. அந்த முட்டியோட தூக்கு வா, முட்டியை தூக்கு,
ஐயோ தூக்கையில இடுப்புல வைக்க மாட்டேன், பழக்கம் இல்லை எங்களுக்கு.
முட்டியை தூக்கு. அங்கே நல்லா சொகுசாக வாழ்ந்துருப்பா என்ன?
ஆமாம்,
ஆ இலங்கையில் நல்ல சொகுசாக வாழ்ந்துருப்பா.
நாங்கள் நல்லா தான் இருந்த கடைசியில் நாங்கள் கெட்டுட்டோம்.
ம் கட்டுத்தீங்க என்ன? ம் முட்டியை கொண்டு அங்கே வச்சு போடுவா.
எங்கே தூக்கிட்டு வர முட்டிய கொடுமை சரியான. நான் இந்த கொட்டிலுக்கு வச்சு விட்றேன்.
கோட்.
வா, இந்த முட்டியெல்லாம் தூக்கையில பாரு.
ஆ எங்க அடுத்த வேலை கோஸ் பைப்பேடு தண்ணி அடிக்கணும் எல்லாத்துக்கும். ஃபுல்லாக தண்ணி அடிக்கணும்.
ஐயோ
இந்த வாழை மாலை வந்து பூக்கன்றது எல்லாம் வாழை ஃபுல்லாக தண்ணி அடிக்கணும். எடு
நான் இதுதான் இருக்கேன் குமாருக்கு கோசையை ரெட்டாது.
கோஸ் பைப்பேடு எடு. அந்த அதுக்குள்ளே ஃபுல்லாக செடி கொடிகள் இருக்குது, அதுக்கும் அடிக்கணும். மற்ற ரூமெல்லாம் அடி. நமக்கு வேலை காணாது, அதான் பிரச்சனை, வேலை காணாது.
எல்லாரும் அடிச்சாச்சு.
ஆ அடிச்சாச்சா? ம் சரி வா வா, இதை போடுத்து வா, போடுத்து அடுத்த வேலையை போ வா. இங்கே ஒரு வேலை இல்லை.
காலு கடுக்குது இருந்தான் வேலையும்
கால் கால் அப்படியே இந்த வேலைக்கு நான் இங்கே வந்த நீ கத்தாருக்கே வந்த நீங்கள்
எங்களோட கஷ்டத்து மத்தியால நாங்கள் வந்த வேலைக்கு.
கஷ்டமான வேலைக்கு தானே வந்த.
ஆமாம்,
வேலைக்கு வந்தால் வேலையை தான் பார்க்கணும். அதை விட்டு போடு கஷ்டத்தை.
நான் கொஞ்சம் இருக்கிறல சாப்பாடு தந்தியலோ
ஆ அது இரவைக்கு இன்னும் 5 மணி தளம் கிடக்கு வேலை முடிய.
கடவுளே, என்ன கொடுமைடா நமக்கு. அங்கே ஒரு பொறியாரண்ட தொல்லை ஒரு பக்கம், இங்கே போடுற தொல்லை ஒரு பக்கம் நமக்கு.
நமக்கு
இந்த கொடியனே தான் இப்போ தெரியும் அடுக்கல வந்த நாளைக்கு.
இப்போ அடுத்த இந்த புருஷனோட கார் வரும், அதையும் கழுவ நிற்பான்.
ஐயோ
சரியா? ம் நான் கொஞ்சம் இருக்க போகிறேன், நீ அந்த வேலையை கொஞ்சம் பார், இந்த பூக்களை கொஞ்சம் பார். அடே நட.
என்ன இந்த வாழ்க்கை அங்கே ஒரு அருவாசி தூரம் போயிட்டு இங்கேயும் வந்து எனக்கு வெறுக்குது. இங்கேயும் வந்தாலும் அப்படி தான் இருக்குதுல்றப்பா. சிக் நம்மளோட கடவுள்களுன்னு வரம் போல கிடக்குது. இடையிலாண்ட பொடியன் குஞ்சியன் ஏங்கிடுவான், இருக்கிற மெலிவான் இன்னும் மெலிஞ்சிருவான் பொடியன். திண்டு கையில் கையழுகிறான் என்னடி அவன் குடிச்சு தருவான். கோதாரி குடிப்போன், கோதாரி குடிப்பான் என்ன அனுப்பி போட்டு அவனால் சொகுசா வாழ்கிறான். கோதாரி குடிப்பான். எங்கட அந்த அரைக்காரர்கள்ட்ட என்ன கொண்டு விட்டிக்காண்ட போய் என்ன வாட்ட வர்றாரு. நம்ம சொகுசா இருந்தது, நம்ம சாப்பாடு அடி நிம்மதியாக இருந்து.
கஞ்சண்டாலும் குடிச்சிட்டு இடையில சம்பளம் தாரான் என்னண்டு அது யோசனை ஒரு மாதத்துக்கிட்ட வருது. என்ன செய்கிற நம்மளோட பொடியன் படிப்பு செலவுக்கு அவனுக்கு அனுப்புறல, நம்மளோட அண்ணங்காரனுக்கு அனுப்புனா தான் நம்மளோட உள்ளேயே பார்ப்பான். இவனுக்கு அனுப்புனா நல்லா குடிச்சிட்டு திரிவான். என்ன செய்கிறேன்னு தெரியாம இப்போ கொஞ்ச நேரம் தான் இருக்க விடுவாள் அந்த புள்ள. புள்ளன்னு சொல்லல, விஷர் புள்ளால தான் இருக்கு எனக்கு ஒரு பக்கம்.
நீ இருக்கிற இடத்த எலும்பு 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 அடுத்த வேலை எலும்பு.
ஓம் யாரு அடுக்குது இல்லை. ஐயையோ,
நான் இருக்கியா அடுத்த விட்டுனேன் நட அடுத்த வேலையை பாரு நட.
நான் வேலை அஞ்சனா சரி, இவ்வளோ வேலை அஞ்சு நான்
வேலை
இந்த நான் புளியங்கொட்டையெல்லாம் கந்த பார்க்க சொல்லி அதெல்லாம் கொட்டையெல்லாம் அடுத்து நிம்மதி இல்லாமல் இருக்கு நமக்கு.
இங்கே
சரி, புளியங்கொட்டையெல்லாம் நான் இப்போ எடுத்த புளியங்காயெல்லாம் படியாக்க சொன்னேன். முறை என்ன வேலை
உனக்கு சாப்பாடு இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு ரகம் சாப்பாடு சரியோ? அப்படி ஓவரா கழிச்சுன்னா அனுப்பிவிடுறோம் பாலைவனத்துக்கு, அங்கே போய் சாவுவா சோறு இல்லை அவனுக்கு.
இல்லை. உங்களை காலில் விழுந்து கும்பிட்றேன்.
ஆ
உன் ரூமில் நான் நிற்பேன், போகிற ஆக்கள ரூமுகளுக்கு போக மாட்டேன்.
எந்த ரூமுக்கு நீ வர தேவையில்லை, நான் உனக்கு வேற ரூம் எடுத்துட்டேன், அங்கே போய் கடை சரியோ?
ஆ இல்லையா ஒன்னடா ஐயா இருக்கணும், பொம்பளை பிள்ளையோட நிற்கணும் நான்.
என்ன இந்த வெளிநாடெல்லாம் சும்மா இல்லை, எங்களோட ஐக்கியலாய் தனியாக தான் போய் ரூம் எடுத்திருக்கணும்.
ஆ சரி ஐயா.
உனக்கு இந்த மாதிரி சம்பளம் கட்டு, வாரம் மாதம் சம்பளம்.
ஏன் ஐயா, ஏன் பிடிச்சிட்டீங்களோ வேலை இவ்வளோ வேலை யாரு
நீ வேலை செய்கிறா இல்லை, வேலை செய்கிறா இல்லை,
இவ்வளோ எடுத்து கந்த பார்த்து காய்ச்சி வச்சாச்சு எல்லாத்தையும். கொஞ்சம் நுள்ளி நுள்ள நுள்ளிட்டு நுள்ளியாதான் கந்த பார்த்தாச்சு. ஏன் போய் ஆனால் பணியை சுமக்கிறா எல்லாம் கந்த பார்த்து வச்சுட்டேன்.
அந்த கதை இல்லை. நீ இப்போ வந்து ஒரு மாதம் தான் சரியோ?
அனைவருக்கும் வணக்கம்.
நான் ரதி.
நான் சானோ.
நான் பீது.
நான் மிது. ஓகே, இந்த வீடியோ நல்லா பார்த்துப்பீங்க நினைக்கிறேன். நல்லா சிரிச்சிருப்பீங்க, சிரிச்சு எல்லாம் இருந்தீங்க. உண்மையிலேயே மக்களை இந்த நாடகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கருத்தொன்று வந்தீங்க உங்களுக்கு.
ம்
அதாவது நம்மட ஊரில் நடந்த விஷயங்கள் தான், நிறைய விஷயங்கள் நாங்கள் நேரடியாக கண்ட காட்சிகள் தான் இது. அதாவது நிறைய திருமணமான புருஷன் மாறிவாங்க, கல்யாணம் கட்டுவாங்க. ஃபஸ்ட்டுக்கு உண்மையிலே நல்ல ஒரு மாப்பிள்ளை தான் வருவானு. வரும்போது வந்து கல்யாணம் கட்டுறது என்ன செய்வானு, அவனன்ற சுயரூபத்தை காட்டுவானு. கொண்டாடி அடிக்கிறது, இனி நல்லா குடிக்கிறது, கொடிய மாதிரி ஸ்கூலுக்கு அனுப்புறல, அப்படி அவனை உழைக்க மாட்டானு.
ம்
அதாவது மனுஷத்தை அவனுக்கு சாப்பிட்றேன் அப்படி பாட்டி தான் கடைசியில் அவனால உழைச்சி இல்லாமல் கடைசியில் வெளிநாட்டுக்கு அனுப்புறான் பொண்டாட்டி மாதிரி. என்ன அதிகமா வெளிநாட்டுக்கு போய் அங்கே இங்கே நீங்கள் வெளிநாட்டில் வந்து உங்களோட மனுஷன் மாதிரி வந்து நல்லா இருக்காங்க, நல்லா வேலை செய்கிறாங்க அப்படின்னு இல்லை.
ஆமாம்,
அவங்க வெளிநாட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் அரபிக்காரங்களை அடிக்காங்க, கஷ்டப்படுத்துறாங்க, சம்பளம் கொடுக்காங்க. இது அப்படி ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை தான் இந்த.
நிம்மதி இல்லாத வாழ்க்கையை நான் இத்தனை பேரை கண்டிருக்கேன்.
அதுதான்
டிக்டாக்லேயெல்லாம் பார்த்து அப்படியெல்லாம் கத்திரிக்க எங்களை வெளியால் கொண்டு வாங்க, இப்படி விடுறாங்க, இல்லை கடுமையாக போட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க.
அதுதான் நீங்கள் இந்த திருமணம் செய்ய முந்தைய மக்கள் உண்மையிலேயே நீங்கள் நல்ல ஒரு துணையாளை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும்.
ம் ம் ஆமாம்.
உண்மையாக இப்படியான துணையாளரை தேர்ந்தெடுத்து குடிக்கிறவன், அடிக்கிறவன், பிள்ளைகளுக்கு அடிக்கிறவன், பொண்டாட்டிக்கு அடிக்கிறவன் தேர்ந்தெடுத்து போட்டு கடைசியில் நீங்கள் வெளிநாட்டுக்கு ஒரு கட்டம் வரும். அந்த ஒரு நிலைமைக்கு வராதிங்க. உங்களோட வீட்டை உங்களோட அம்மா அப்பாவோட எவ்வளோ சந்தோஷம் வாழ்ந்துப்பீங்க.
இன்னொரு தெரியாத ஒரு பாஷை தெரியாத நாட்டுக்கு போய் அங்கே அவன் போட்டு அடிப்பான். உங்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்க்கை இல்லை, சாப்பாடு இல்லை, பாஷையும் விளங்காது.
அரை கதையும் விளங்காது அரவியால் இது.
உண்மையிலேயே அந்த அதெல்லாம் நீங்கள் மாற்றிக்கொள்ளணும்னு நினச்சாலும் நாங்கள் எப்படி ஒரு விழிப்புணர்வான காட்சியெல்லாம் எடுக்க என்னடா விது
ஆமாம்,
ஓ
எப்படி இருந்தீங்க விது நீங்கள்?
உண்மையாக அந்த ஜோக்காம இருந்துச்சு ஒரு சைடில்.
ம்
நம்ம நாட்டில் நடக்கிறதும் இதுக்குள்ளே அடங்குது நல்லா. ஓ
அதுவும் தான் பார்க்க பார்க்க உயரமும் தானே.
ம் ம்
வெளிநாட்டு பிள்ளைய பானை எனக்கும் பயம் வந்தது. நான் கொட்டான்.
அதான் ரதியம்மா, நம்மளோட ஆட்கள் வந்து வெளிநாட்டு நிறைய பொம்பளை கஷ்டப்படுறாங்க. அவங்க பாவம் உண்மையிலே.
ம் ம்
அவங்களாம் நம்ம கையெடுத்து கும்பிட வேண்டிய ஆட்கள் நம்மளோட பெண்கள் எல்லாம்.
ஓம் பாவம் உண்மையில்.
ஒவ்வொரு பெண்ணும் ஒரு ஒரு தாய் நமக்கு உண்மையிலே.
உண்மையாக தாண்டா. அந்த சில நாடுகள்ல இருக்குடா.
ம்
இப்போ நாட்டை சொல்லக்கூடா, சில நாடுகள் இருக்குடா கடுமையாக கஷ்டப்படுத்துகிற ஆட்கள்.
ம் ஓ
சில உள்ளங்களுக்கு பரவாயில்ல நல்லா.
அதாவது சில சில அரபு கண்ட்ரியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேலைக்கு போகிற பணியாட்கள் பொம்பளையில வந்து என்னவாங்க, அவங்களோட பிள்ளைய தற்செயலாக விழுந்தாலோ சின்ன காயம் வந்தாலும் அவங்கள கையை வெட்டி காலை வெட்டி கழுத்தில் மட்டுவாங்க.
ம் அப்போய்
ம்.
அப்படிலாம் நிறைய சம்பவம் இருக்கு. உண்மையிலேயே நீங்கள் கல்யாணம் கட்டுற துணையாள் வந்து நல்ல ஒரு துணையாள் எடுங்க. அதுக்கான தான் இந்த காணொலி. மற்றது பொம்பளையில முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டுக்கு அனுப்பாதீங்க. எதையாவது செஞ்சு நம்ம நாட்டில் வச்சு குடும்பத்தை நடத்த பாருங்க. இது அரைவாசி இந்த காணொலி வந்து நம்மளோட கணவன்மார் நிறைய பேர் திருத்திக் கொள்ளணும் இந்த விஷயத்தை.
ஆமாம்.
மற்றது வெளிநாட்டுக்கு போகிற ஏஜென்ட் மாதிரி பார்த்து அனுப்புங்க. ஏன்னா பொம்பளை இந்த சின்ன பிள்ளைக்கிற விடலாம் அனுப்பாதீங்க.
ம்
உண்மையிலேயே நாங்கள் வீடியோ முடிச்சு கொள்ள சனு சனு பிறந்தை
ஆமாம், நல்லா இருந்தது.
முடிஞ்சு நல்லா இருந்தது. ஒரு விழிப்புணர்வு காட்சி உண்டு.
விழிப்புணர்வு காட்சி. அப்படியே நாங்களும் வீடியோ முடிச்சு கொள்ள வேணும்.
அதே முடிச்சுக்கொள்ளும்.
உண்மையிலேயே இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய உடனுக்குடனே
உங்கள் காணொலி.
உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும்.
நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். இப்போ வாங்க வீடியோ முடிச்சு கொள்ளலாம்.
பாய்.
பாய்.